பாளையத்தில் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் அறுபத்து ஒன்பதாவது நினைவு நாள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை. தருமபுரி மாவட்டம் கிழக்கு அரூர் வடக்கு ஒன்றியம் பாளையம விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் புரட்சியாளர் மற்றும் சட்டமாமேதை டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்களின் அறுபத்து ஒன்பதாவது நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு விடுதலை சிறுத்தை கட்சியின் ஒன்றிய துணை செயலாளர் வே இராமூர்த்தி, கிளை செயலாளர் முருகன், முன்னாள் முகாம் செயலாளர் கிருஷ்ணன், முன்னாள் முகாம் பொருளாளர் திருப்பதி, தொண்டரணி தமிழ் ராமூர்த்தி, கூட்டணி கட்சி பிரமுகர்கள் அய்யாகண்ணு, தர்மலிங்கம், சிவமூர்த்தி, செளந்திரபாண்டியன், லட்சுமணன், பசுபதி, மக்கள் தொடர்பு அதிகாரி.
வடிவமைத்த டாக்டர் புரட்சியாளர் அம்பேத்கர் இன்று டிசம்பர் ஆறு நினைவு நாளையொட்டி தருமபுரி கிழக்கு மாவட்டம் அரூர் ஒன்றியம் வீரப்பநாயக்கன்பட்டி பஞ்சாயத்து பாளையம் கிராமத்தை சேர்ந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக இன்றைக்கு இந்தியாவுக்கே விடிவெள்ளியாக திகழ்ந்து கொண்டிருக்கிற சனாதன சக்திகளுக்கு எதிராக இன்னைக்கு இந்திய அரசியல் சட்டத்தை எழுதிய மாமேதை புரட்சியாளர் அம்பேத்கரை பற்றி நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த நினைவு நாளில் எவ்வளவோ அரசியல் சட்டத்தை நம்மளுக்கு ஒடுக்கப்பட்ட மக்கள், பின்தங்கிய மக்கள், விளிம்பு நில மக்களுக்காக என்ன எண்ணற்ற வாழ்க்கையில் எண்ணற்ற சாதனைகளையும் இன்னல்களையும் அனுபவித்து அவர்களுக்காக இந்த மக்கள், விளிம்பு நில மக்கள் ஒரு நாளைக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும், அவங்களும் இந்த அரசியல் அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்று சொல்லி புரட்சியாளர் அம்பேத்கர் இந்திய அரசியல் சம அரசியலமைப்பு சட்டத்தை எழுதிய அவருடைய இந்த டிசம்பர் ஆறு நினைவு நாளையொட்டி நமது பாளையம் கிராமத்தில் விடுதலை சிறுத்தைகளும் ஊர் பொதுமக்களும் சேர்ந்து அவருக்கு நினைவஞ்சலியாக நாங்கள் புகழஞ்சலி செலுத்துகிறோம். அவருக்கு இன்று டிசம்பர் ஆறு இந்த பாளையம் கிராமத்தை ஊர் பொதுமக்களும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த பொறுப்பாளர்களும் சேர்ந்து வீர வணக்கம் செலுத்தி இன்றைக்கு அவருடைய கொள்கைகளையும் அவருடைய புகழ்களையும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையும் பாராளுமன்றத்தில் எடுத்துரைத்து இன்றைக்கு எழுச்சி உரையை ஆற்றிக் கொண்டிருக்கிற மகத்தான தலைவர், இன்றைக்கு வாழும் இரண்டாம் புரட்சியாளர் இன்றைக்கு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இன்றைக்கு அவருடைய சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திக் கொண்டிருக்கிறார். அவருடைய ஆணைக்கு இணங்கவும் நாங்கள் இங்கே வீர வணக்கம் செலுத்துகிறோம்.